ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வெயிட் லாஸ் பற்றி தான். வெயிட் லாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு எல்லோரும் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் ரொம்ப சுலபமாக ஈஸியாக நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாம். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு நம்ம முதல் பண்ணுற விஷயம், நம்மளுக்குன்னு ஒரு கான்ஃபிடென்ட் வேணும். இல்லைன்னா கண்டிப்பாக குறைக்கவே முடியாது. ஒரு வாரம் ட்ரை பண்ணிவிட்டு கடைசியில் ஐயோ முடியல, என்னால் பண்ண முடியல, இது யார் கையில் ஆகும் அப்படின்னு நம்ம விடக்கூடாது. தொடர்ந்து அதை செய்யும்போது தான் நம்மளுக்கு நல்ல பலன்களும் கிடைக்கும். அதுக்காக நம்ம பிடிச்சதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லவே மாட்டேன். நம்மளுக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு ஈஸியாக நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாம். அதை எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். பாருங்கள், என்னோட வெயிட் வந்து எழுபத்தி ஒன்று புள்ளி ஐநூறு இருக்குது. இது இது தேர்ஸ்டே மார்னிங் எடுத்ததுங்க. உங்களுக்கு லைவாக காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் காட்டுறேன். ஒயிட் சுகரை தவிர மற்ற எல்லாமே நீங்கள் சாப்பிட்லாங்க. எதையுமே நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லவே மாட்டேன். மட்டன் ஆகட்டும், சிக்கன் ஆகட்டும், என்னவாகட்டும், நீங்கள் எதை வேணால் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, நான் எண்பத்தி நாலு கிலோ இருந்தேங்க. அப்போ நான் பத்து கிலோ குறைக்கணுங்கிறதுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எதுவுமே சாப்பிடாம ஒயிட் ரைஸ் சுத்தமாக அவாய்ட் பண்ணிவிட்டு எனக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப டயர்டாயிருச்சு. அப்புறம் எதை பார்த்தாலும் சாப்பிடணுன்னே தோணிகிட்ருக்கு. என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. திருப்பி பழையபடி சாப்பிட்டு திருப்பி வெயிட் ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவு எடுத்தேன். பிடிச்சதை சாப்பிட்டு ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணினா மட்டும்தான் நம்மளுக்கு எந்த கிரேவிங்ஸும் இருக்காது. நான் பிடிச்சதையும் சாப்பிட்டு எந்த எக்ஸசைஸும் பண்ணாமல் அறுபது கிலோ வரைக்கும் குறைச்சிருக்கேன். அதைத்தான் உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ண போகிறேன். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட ஸ்டொமக்கை சுத்தமாக க்ளீன் பண்ணணும். இதை பண்ணிட்டு தான் வெயிட் லாஸே ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நான் சொல்கிற மாதிரி நாட்டு மருந்து எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக செய்யுங்க. ரொம்ப ஈஸியாக ஜாலியாக நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ண முடியும். நான் வந்து ராஜபேதி எடுத்திருக்கேன். இதை எப்படி சாப்பிடணுங்கிறது எல்லா டீட்டெயிலும் அதுலேயே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பயப்படாமல் சாப்பிட்லாம். இதை சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். வயிறை நல்லா வாஷ் பண்ண மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுரும். இதை நைட்டே சாப்பிடணும், இல்லாட்டி காலையில் நேரத்தில் சாப்பிடணும். நான் வீடியோக்காக லேட்டாக சாப்பிட்டேன். இதோட பேர் திரிபலா. இது நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் மூணும் சேர்ந்தது. அதனால் இதையும் பயப்பட வேண்டியதில்லை. இது சாப்பிட்றதா இருந்தால் நைட் ஒரு ஸ்பூன், காலையில் ஒரு ஸ்பூன் சுடுதண்ணியில் கலக்கி குடிச்சுக்கணும். கொஞ்சமாக தேனும் கடைசியில் குடிச்சுக்கணும். இது நல்லா வயிறு சுத்தம் பண்ணி கொடுக்கும். அடுத்தது நிலவாரை சூரணம். இது நிலவாகையும் ஒன்று தான், நிலவாரைங்கிறதும் ஒன்று தாங்க. இது நிலவாரை சூரணம்னு வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பொடி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், குடிக்க முடியாது.
இது எல்லாமே நல்லா ஸ்டொமக்கை க்ளீன் பண்ணும். இதில் ஏதாச்சும் ஒன்று யூஸ் பண்ணுங்க. இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. நான் இன்னைக்கு ராஜபேதி தான் எடுத்துட்டேன். எது சாப்பிட்டாலும் சரிங்க, வயிறு சுத்தமாகிற வரைக்கும் நம்ம வெது வெதுப்பான தண்ணி மட்டும்தான் குடிக்கணும். ஆனால் நான் இடையில பால் கலந்த டீ எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. உங்களுக்கு மொபைலில் வந்து லைவாக ரிசல்ட் காட்டணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்து அப்புறம் டீ எடுத்து குடிச்சிட்டேன். ஒரு கிலோ நானூறு கிராம் குறைஞ்சிருக்கேங்க. அதை பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். ஒரே நாளில் அது மத்தியானத்துக்குள்ளே ஒன்றரை கிலோங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? மூணு மணிக்கு ரெண்டு டம்ளர் கஞ்சி குடிச்சிட்டேன். ஆறு மணிக்கு ஒரு ஆஃப் கப் வந்து காஃபி குடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நைட்டு வந்து கொஞ்சம் உப்புமா, குழம்பு, அப்புறம் ஆரஞ்சு பழம் சாப்பிட்ருக்கேன். நைட்டு ஏழரைக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணுங்க. அப்போ தான் நல்லா வெயிட் லாஸ் நடக்கும். அதுக்கப்புறம் பத்து மணிக்கு திரிபலா சூர்ணம் எடுத்து ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டு வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து குடிச்சுக்குங்க. இதுதான் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இதுதான் பெஸ்ட்டு. எனக்கு நான் வந்து ரொம்ப சீக்கிரமாக வெயிட் லாஸ் பண்ணினேன், ஈஸியாக எந்த டயட்டும் இல்லாமல் எக்ஸசைஸும் பெருசாக பண்ணாமல் குறைச்சேன்னா அந்த திரிபலா சூர்ணம் மட்டும்தான். இது கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும். பிடிக்கல அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சமாக தேன் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த பவுடரை தேனில் மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சும் சாப்பிட்லாம். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இந்த பவுடரை கிளாஸில் போட்டு கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி குடிக்கணும். நிறைய ஊற்றக்கூடாது. நிறைய ஊற்றுனீங்கன்னா குடிக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வெயிட் லாஸ் ஈஸியாக நடக்குங்க. இந்த திரிபலா பவுடரை எல்லாருமே குடிக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். இதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. நிறைய பிரச்சனைகளும் சால்வ் ஆயிரும். அடுத்த நாள் காலையில் பாருங்களேன், அதுலேருந்து இரநூறு கிராம் குறைஞ்சிருக்கு. நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அறுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது இருக்குது. எந்த எக்ஸசைஸும் பண்ணவே இல்லை. எப்போவுமே நீங்கள் வெயிட் செக் பண்ணுறீங்கன்னா நம்ம ரெஸ்ட் ரூமில் போயிட்டு மார்னிங் பார்க்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். காலையில் எப்போவுமே அரை லிட்டர் சூடான தண்ணி குடிச்சுக்குவேன். அதுக்கப்புறம் ஆறு பாதாம் சாப்பிடுவேன். அரை ஸ்பூன் ஊற வச்சு வெந்தயமும் சாப்பிட்ருவேங்க. அதை எடுக்காமல் மறந்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு எட்டரை மணி இருக்கும். நான் பால் ஊற்றின டீ தான் எடுத்துக்கிட்டேன். டீ காஃபி இல்லாமல் கண்டிப்பாக இருக்க முடியாது. ஆனால் கரும்பு சர்க்கரை மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க. ஒயிட் சுகர் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. மற்றபடி எல்லாமே நம்ம சாப்பிட்லாம். சாப்பிட்டு எப்படி ஈஸியாக குறைக்க போகிறோங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறேன். அதை நீங்களும் செஞ்சு பார்க்க தான் போகிறீங்க. இந்த கப் வந்து சின்ன கப்பு தான். அப்படி ஊற்றும் போது நம்மளுக்கு நிறைய ஊற்றி குடித்த ஒரு ஃபீல் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறதுக்காக தனியாக சமைச்சு சாப்பிட்ணுங்கிறதெல்லாம் கிடையாது. வீட்டில் என்ன செய்கிறோமோ அதையவே நம்மளும் சாப்பிட்றது. அளவாக சாப்பிட்டா போதும். இப்போ நாலு சாப்பிட்றீங்கன்னா மூணு சாப்பிடுங்க, மூணாக இருந்தால் ரெண்டு சாப்பிடுங்க. அதை மட்டும் கம்மி பண்ணிக்கிட்டாலே போதுங்க. வேறு எதுவுமே வேண்டாங்க. எந்த எக்ஸசைஸும் பண்ணாமல் இந்த திரிபலாவை மட்டும் குடிச்சிட்டு நம்ம ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ண முடியும்.
நான் எப்பவும் மூணு இட்லி சாப்பிடுவேங்க, இப்போ ரெண்டாக குறைச்சிட்டேன். காட்டு யானை இட்லி ரெண்டுமும் சாம்பார் சட்னி நிறையாவே எடுத்துக்கிட்டேன். பதினோரு மணிக்கு பப்பாளியும் ஒரு கொய்யாப்பழம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் மதியம் சாதம், அதுக்கப்புறம் வாழைப்பூ பொரியலும் ரசமும் எடுத்துக்கிட்டேன். சாயந்தரம் அஞ்சு மணிக்கு பால் டீயும் ரெண்டு ரஸ்க்கும் சாப்பிட்ருக்கேன். நைட் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கோயிலுக்கு சந்தைக்கெல்லாம் போயிட்டு வந்து ஒம்பது மணிக்கு தான் நான் சாப்பிட்டேன். ஒன்றரை தோசை தர்பூசணி சாப்பிட்ருக்கேங்க. கண்டிப்பாக இந்தளவுக்கு லேட்டாக சாப்பிடக்கூடாது. இப்படி லேட்டாக சாப்பிட்டா நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸ் ரொம்ப லேட்டாக தான் நடக்கும். சீக்கிரமாக நம்ம வந்து சாப்பிட்டுட்டோன்னா நல்லா ஈஸியாக வந்து வெயிட் லாஸ் நடக்கும். இதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் திரிபலா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டேன். நாளைக்கு பார்க்கலாம்.